அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு ஜேர்மனில் வாழும் நபர் ஒருவர் தனது திறமையை வித்தியாசமான முறையில் வெளிப்படுத்தி வருமானத்தை பெற்று வருகின்றார். அவர் எப்படி அந்த வருமானத்தை பெற்று வருகின்றார்னு சொல்லித்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். இப்போ இதில் தெரிகிற இந்த படத்தை பாருங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஜேர்மனில் கேளின் என்று சொல்கிற இடத்துல வந்து பெரிய ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்துக்கு பக்கத்தில் கீழே வந்து நல்ல இடவசதி இருக்குது. அந்த நிலத்தில் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், பெரிய ஒரு வட்டத்தை கீறி போட்டு அதில் வந்து எல்லா நாட்டு கொடிகளையும் வந்து அழகாக வரைஞ்சி அதுக்கு வந்து வர்ணம் தீட்டி விடுறார். அதை வந்து எல்லா நாட்டுக்காரரும் வந்து அந்த இடத்துக்கு வந்து வருவினம். எந்த நாட்டில இருந்து டூரிஸ்ட் வந்தாலும் இந்த தேவாலயத்தை வந்து பார்வையிட வருவார்கள். அப்போ கூடுதலாக வந்து அந்த இடத்தை வந்து அவை பார்ப்பினம். அப்போ பார்க்கல வந்து அவை தங்களோட நாட்டு கொடி இருக்கிற இடத்துல வந்து பார்த்துட்டு எங்களோட நாட்டு இருக்குதுன்னு சொல்லி போட்டு அவை ஒரு சந்தோஷத்தில் அந்த கொடி இருக்கிற இடத்துல வந்து காசை போட்டுட்டு போயிடும். என்ன தங்களுக்கு விருப்பமான தொகையை வந்து வச்சுட்டு போயினோம். அவர் அதில் வந்து ஒரு வருமானத்தை பெற்று கொண்டு இருக்கிறார். அந்த கூடுதலாக ஒரு 10 நாட்டுக்குரிய ஆக்கள்னாலும் கொஞ்சம் போடுவினம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரே கொடியை தான் கீறுறாரான்னு கேட்டால் இல்லை, ஒவ்வொரு நாளுமே ஒரே தேசிய கொடிகளை வந்து கீற மாட்டார், வேறு வேறு நாட்டு கொடிகளை தான் கீறுவார். அப்படி கீறி அவர் தனது வருமானத்தை வந்து பெற்றுக்கொண்டு வரார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நிறைய பேர் வந்து உழைக்காமல் தங்களுக்கு கஷ்டம்னு சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் நிறைய பேர். அவை வந்து இப்போ ஒரு வீட்டில் வந்து உழைக்கக்கூடிய திறமை உடைய ஆட்கள் 2-3 பேர் இருந்தும் கூட அவை கஷ்டம் கஷ்டம்னு சொல்லினோம். உண்மையிலேயே ஏதாவது ஒரு வழியில் வந்து நாங்கள் உழைக்க வேணும். இப்போ ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருந்தால் உண்மையில ஒருவர் ஒரு அரசாங்க சம்பளம் எடுக்கிறாருன்னு சொன்னாலும் அது காணாது. ஒருவர் சம்பளம் எடுத்து 5 பேர் சாப்பிட்டு அந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு காணாது. அதே நேரத்தில் கனவேற்ற வீட்டில் வந்து தொழில் செய்யக்கூடிய வயசுக்கு வந்தவர்கள் படித்தவர்கள் எல்லாம் இருந்து கொண்டும் வெளியில் சென்று தொழில் செய்யாமல் வீட்டில் இருக்கினோம். அப்போ அவைக்கெல்லாம் இது ஒரு உதாரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
எங்களோட நாட்டிலேயும் வந்து நான் பல பேரை பார்த்துருக்கிறேன். ஏஎல் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கினோம். அவர்களெல்லாம் தங்களது அறையில் வந்து கணனியுடன் தங்களது பொழுதை கழித்து கொண்டிருக்கிறதை நான் அவதானிச்சிருக்கிறேன். போன்களோடையும் அப்படித்தான் இருக்கினோம். ஏன் பெண்களும் கூட ஏஎல் படிச்சுட்டு இருக்கிற பெண்களும் கூட அப்படி இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். உண்மையிலேயே அவர்களெல்லாம் ஏதாவது ஒரு தொழில் செய்து தங்களுக்கு வருமானத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் தங்களது குடும்பத்துக்குத்தான் உழைச்சி கொடுக்காட்டிலும் பரவாயில்ல, தங்களது தேவைக்கு உழைச்சி தாங்கள் சேர்த்தாலே போதுமானது என்று நான் நினைக்கிறேன். ஏன் என்று தெரியா எல்லோருக்கும் அந்த உழைக்க வேணுமென்ற ஒரு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது என்ன காரணம் என்று தெரியா. ஆனால் இப்போ தான் அப்படி இருக்கணும். இதற்கு முன்பு காலத்தில் வந்து அப்படி இல்லை. ஆண்களோ பெண்களோ எல்லோருமே உழைச்சி தங்களை குடும்பத்தையும் பார்த்து தங்களையும் பார்த்து கொண்டு வந்தார்கள். இப்பொழுது என்னென்னு சொன்னால் அந்த குடும்பம்தான் தங்களையும் பார்த்து தங்கள் பிள்ளைகளையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதனால் வந்து அந்த குடும்ப தலைவர் தலைவிகளுக்குத்தான் வந்து சுமை வந்து அதிகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதோடு வந்து வெளிநாட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளும் வந்து அவர்களது தேவையை பூர்த்தி செய்வதற்கான பணத்தினை வந்து அனுப்புவதாலும் அவர்கள் வந்து தொழில் செய்வதற்கு முயற்சி செய்வதில்லை என்பதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே உடல்நல குறைவால் இருப்பவர்களை தவிர ஏனைய 18 வயசுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு தொழிலில் முயற்சி செய்து வருமானத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்பதே எனது கருத்தாகும். நீங்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்திற்கும் உதவியாக இருப்பதுடன் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கும்.
உங்களால் இயன்ற ஒரு தொழிலில் முயற்சி செய்து வருமானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, இவரெல்லாம் இப்போ நார்மலாக அவரால் அந்த அதை வரைஞ்சு தான் செய்யக்கூடியதாக இருக்குது. அவர் சரி ஏதோ ஒரு விதத்தில் அதை கஷ்டப்பட்டு தானே அதை வரைகிறார். உண்மையில் நார்மலாக அந்த வருமானத்தை விரும்புகிறே இல்லை. கீழே இருந்து அதை அவ்வளோத்தையும் கீறுறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம்தான். நார்மலாக அதை எடுத்துகிட்டு போகிற அவரும் சரியாக கஷ்டப்பட்டு அவ்வளோ அந்த வட்டத்துக்குள்ளே வந்து அவ்வளோ தேசிய கொடியிலையும் வந்து நல்லா அழகாக வரைஞ்சி வர்ணந்துட்டு இருக்கிறார். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கும் தொழில் செய்யக்கூடிய வயசுக்கு வந்தவர்கள், 18 வயசுக்கு மேற்பட்டவர்கள் யாராவது ஏதாவது ஒரு தொழிலில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ஒரு தொழிலை செய்து வருமானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் நல்லதாக இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதுவரை எனது காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.